நேர்களே, இன்றைக்கி வந்து ஒரு சீரியஸான கேள்வி, பலவிதமான கேள்விகளை இவங்கக்கிட்ட கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஒரு கேள்விக்கு மேலே கேள்வி, கேள்விக்குள்ளே ஒரு கேள்வி அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒரு வீட்டுக்கு போகும்பொழுது நம்ம வீடை வாங்கிட்டோம், ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டோம், அதில் வந்து இதுக்கு முன்னே இருந்தவங்க சூசைடு பண்ணி அவங்க மருமகளோ பொண்ணோ செத்து போயிருக்கு. இதை நம்ம வாங்கிட்டோம், என்ன செய்யலாம், பரிகாரம் செய்யலாம், ஏன் இந்த மாதிரி நடக்குது? இந்த மாதிரி வீட்டில் நம்ம போயிட்டால் நம்ம வீட்டில் யாராவது சூசைடு பண்ணிக்குவாங்களா? இதுக்கு என்ன காரணம், ஏன் இந்த மாதிரி நடக்குது? இது மீண்டும் நடக்கக்கூடாது. நம்ம யார் வீட்லேயும் சூசைடு நடக்கக்கூடாது, யாரும் சூசைடு செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு சூசைடு நடக்கிறதுக்கு சில காரணங்களை கூறுகிறேன் பாருங்கள். வீட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கும் பொழுது அது வந்து ஒரு ரோடு ஹிட்டு ப்ராப்பர்ட்டி, அதாவது வடக்குலேருந்து ரோடு வருது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லோரும் உங்களுக்கு வீடு விற்கிறவங்கெல்லாம் சொல்லிவிடுவாங்க. ஆனால் அந்த ரோடு அந்த வீட்டுக்கு நார்த்து வெஸ்ட்டு, அதாவது வடமேற்கில் வந்து ஹிட் ஆனால் அந்த வீடு பச்சை கலர் வீடாக இருந்தால், நான் சொல்கிறது கொஞ்சம் கவனிங்க, பச்சை கலர் வீடு வடக்கு ரோடு இருந்தால், அதில் படிக்கட்டு வடமேற்கில் இருந்தால், வீட்டின் மதிய பகுதியில் சமையல் அறை இருந்தால், அந்த வீட்டில் வடமேற்கில் புது மருமகள் படுத்தால், இந்த மாதிரி எல்லாமே இருக்கணும். அப்பொழுது அந்த பொண்ணு ஜாதகத்தில் லக்னாதிபதி புதனாக இருந்து அஸ்தமாக இருந்து 12இல் ராகு சூரியன் சனி இருக்கும். அப்பொழுது அந்த பெண்ணு சூசைடுனா அப்படியே சாதாரணமாக பண்ணிடுவாங்களா? இதெல்லாம் இருந்தால் மாத்திரமே தான், எல்லாரும் நடக்காது. அந்த மாதிரி வாய்ப்புகள் உருவாகும். ஒன்று, கிழக்கு வீடாக இருக்குது, தென்கிழக்கு ரோடு, தென்கிழக்கில் தண்ணீர் தொட்டி அல்லது வடமேற்கில் தண்ணீர் தொட்டி, தென்கிழக்கில் தெற்கில் தெற்கு மத்திய பகுதியில் போரிங், வீட்டுக்கு பிரதான வாசல் கிழக்கு தென்கிழக்கு, படுக்கிறவன் வடமேற்கில் படுக்கிறான், நாலு பக்கமும் உள்ள வந்து பரணை இருக்குது ரூமில். அப்பொழுது அந்த வீட்டில் மகன் சூசைட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஹவுஸ் ஓனர் சூசைட் பண்ணுறாரு, அந்த மாதிரி வீடு என்ன? வீட்டுக்கு மத்திய பகுதியில் தண்ணீர், வாசலிருந்து அதில் தண்ணீர், வடகிழக்கு கட்டு, தென்மேற்கு தாழ்ந்திருக்கு, அதில் டாய்லெட் இருக்குது, வீட்டில் டார்க் ப்ளூ கலர் இருக்குது, கிழக்கு மத்திய பகுதியில் அல்லது தெற்கு மத்திய பகுதியில் சமையல் அறை, சூசைட் பண்ணிக்குவார். வடகிழக்கில் சமையல் அறை, தென்மேற்கில் போரிங் அல்லது வாட்டர் டேங்க் இன் the ground அல்லது கிணறு இருக்குது. இவங்க படுக்கிறது வடவடமேற்கில் வடக்கு வாலை ஒட்டி படுக்கிறாங்க. அப்பொழுதும் ஒரு சூசைட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வீட்டுக்கு பிரதான வாசல், இப்போ எந்த திசை வாசல் இருந்தாலும் சொல்கிறேன், எந்த திசைன்னா தென்கிழக்கு வாசல், வடக்கில் வடமேற்கு வாசல், தெற்கில் தென்மேற்கு வாசல், மேற்கில் வடமேற்கு வாசல் அல்லது தென்மேற்கு வாசல். இந்த மேற்கு மாத்திரம் 2 வாசல் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் மாத்திரமே அந்த வீட்டில் சூசைட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் வாங்கிட்டீங்க தெரியாமல் என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு அந்த வீட்டில் இருக்கிற வாஸ்து தோஷத்தை சரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாஸ்து சாந்தி பூஜை செய்யுங்கள். வீட்டில் பல வண்ணங்கள், பச்சை, ப்ளூ, க்ரீன் இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஆஃப் ஒயிட் அல்லது ஒயிட் வண்ணத்தை பூசுங்கள். நீங்கள் படுக்கிற ரூமில் அதிகமாக முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கக்கூடாது. ஆமாம், முகம் பார்க்குற கண்ணாடி அதிகமாக இருக்கக்கூடாது. சமையல் மேடெல்லாம் இப்போ ரொம்ப லக்ஸூரியஸ் எல்லாம் கட்டுறது ஆரம்பிச்சிட்டாங்க. சமையல் மேடை கிராமத்தில் ஏழைகளுக்கு சொல்கிறேன், ஏனென்றால் அவங்க தான் பாவம் 500 அடிக்கு 400 அடிக்கு 300 அடிக்கு நீங்கள் வீடை வாங்குறீங்க இல்லையா? அப்பொழுது தண்ணீரை பிடிக்க வேண்டிய விஷயமாக இருந்தால் தென்கிழக்கில் தண்ணீரை பிடிக்காதீர்கள். ஆமாம், தென்கிழக்கில் தண்ணீர் பிடிச்சு வச்சா இந்த மாதிரி நெகட்டிவ் எல்லாம் பிரச்சனை கொடுக்கும். அதே நேரத்தில் தென்மேற்கில் தண்ணி பிடிச்சு வைக்காதீர்கள். பிடித்து வைக்கிறது ஓவர் ஹெட் டேங்க் அது வேறு விஷயம், அதை நான் சொல்லலை. கீழே பிடித்து வைக்கிறது அல்லது அங்கே போரிங் வைக்காதீங்க. அப்பொழுது வீட்டில் யாருக்கும் எந்த மன பிரச்சனையும் வராது. அதாவது சூசைடு என்று சொல்லும் பொழுதே அது ஒரு மன பிரச்சனை தான். மன பிரச்சனையை ஆரம்பித்தால் மனம் சரியாக இல்லை என்றால் தான் ஒரு மனிதன் சூசைடு பண்ணுவான். அதனால் நம்ம என்ன பண்ணலாம் பாருங்கள், நான் சொல்கிறேன். வீட்டில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டீங்க, இருக்கிற வாஸ்து தோஷத்தை சரி பண்ணுங்க. வாஸ்து சாந்தி ஹோமம் செய்ய வேண்டும். இது பரிகாரமாகவே சொல்ல, வாஸ்து சாம சாஸ்திரு வாஸ்து சாஸ்திரியை கூப்பிட்டுட்டு வாஸ்து சாந்தி யாகம் செய்ய வேண்டும். விநாயகர் பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் பசுவை சுற்றி, அது பசுவும் சின்ன குட்டியும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து அப்படியே சுற்றிட்டு வர வேண்டும். அதுக்கு கௌ பூஜை சொல்லுவோம். அந்த கௌ பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் பல பேருக்கு, ஏன்னா வீடு கட்டும் பொழுது பல ஜீவன்கள், எறும்பெல்லாம் செத்து போவோம், கட்டை எறும்பு செத்து போவோம், பல்லி செத்து போவோம். அந்த மாதிரி ஜீவனுக்காக சாந்தி செய்ய வேண்டும், பூஜை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீட்டில் கண்டிப்பாக மீண்டும் வாழலாம். அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் அந்த வீட்டில் வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.